அனைவருக்கும் வணக்கம். மீனம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மீனம் ராசி கூட பொருந்தக்கூடிய ரேவதி நட்சத்திரம் 1 முதல் 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அவங்களுடைய மறைக்கப்பட்ட ரகசியங்கள் மற்றும் பொது குணாதிசயங்கள் என்ன அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு பார்த்து முழுமையாக பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மற்றும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து நம்மளுடைய ரேவதி நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. மீனம் ராசி காலபுருஷ தத்துவப்படி 12வது ராசிங்க மற்றும் ரேவதி நட்சத்திரம் 4 பாதங்கள் நண்பர்களுமே வந்து நம்மளுடைய மீனம் ராசி கூட தான் பொருந்துவீங்க. மீனம் ராசியோட அதிபதி வந்து குரு பகவான் மற்றும் ரேவதி நட்சத்திர அதிபதி வந்து புதன் பகவானுங்க. ஸோ இப்போ உங்களுடைய நட்சத்திர அதிபதி புதன் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நீங்கள் போய் வணங்க வேண்டிய கடவுள் வந்து நாராயண பெருமானுங்க. உங்களால் முடியும் அப்படின்னா ஒவ்வொரு வார சனிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ உங்களுடைய வீட்டில் இருக்கிற அருகில் இருக்கக்கூடிய நாராயண பெருமான் கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு 100% வந்து இனி வரப்போகிற காலங்கள் அனைத்துமே வந்து மிக சிறப்பான நல்ல பலன்களாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுடைய ராசியின் நாதன் வந்து குரு பகவான் அப்படின்னு கூடிய மற்றொரு காரணத்தினாலையும் நீங்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் வந்து நம்மளுடைய சிவபெருமானும் கூடங்க. உங்களால் முடியும் அப்படின்னா ஒவ்வொரு வார திங்கட்கிழமை உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாரை வேண்டி வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னாலே 100% உங்களுடைய லைஃப்ல வந்து இனிமேல் நடக்கவிருக்கும் கெடு பலன்கள் எல்லாமே தவிர்க்கப்பட்டு அனைத்துமே நல்ல பலன்களாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாகவே ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. சரிங்களா? இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து பொது பலன்கள் பற்றி பார்க்கலாங்க. அதற்கு பிறகு வந்து ஒவ்வொரு பாதத்துக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய ரேவதி நட்சத்திர நண்பர்களுடைய பொது பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே இரக்க சுபாவம் அதிகமாக உள்ளவர்கள்ங்க. யார் உங்ககிட்ட உதவின்னு சொல்லிட்டு கேட்டுட்டாங்க அப்படின்னாலும் உங்ககிட்ட இருக்கோ இல்லையோ அடுத்த நொடி பொழுது அவங்களுக்கு வந்து எடுத்து கொடுத்துருவீங்க. அதுதான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய நல்ல தன்மை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. உங்களுடைய தோற்றம் வந்து எப்பவுமே வந்து மற்றவங்களால கவரக்கூடிய வகையில் வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி மற்றும் பெண்களாக இருந்தாலும் சரிங்க. பேச்சாற்றல் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. நீங்கள் எந்த இடத்துல பேசுனீங்க அப்படின்னாலும் சரி அந்த இடத்துல வந்து வெற்றி வந்து 100% உங்களுக்கு அப்படின்ற மாதிரி தான் கண்டிப்பாகவே இருக்குங்க. உங்களுக்கு வந்து நிறைய வேற்றுமொழிகள் படிக்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுல வந்து ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். அதற்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ரேவதி நட்சத்திர நண்பர்கள் அதிகப்படியாக அட்லீஸ்ட் ஒரு 2 லாங்குவேஜாவது வந்து நிறைய நண்பர்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருப்பீங்க.
நீங்கள் எந்த ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனாக இருந்தாலும் சரிங்க, அதுலேருந்து பின்னோக்கி வரமாட்டீங்க. கண்டிப்பாக வந்து ஒரு வேலையை நீங்கள் கையில் எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு சூழலாக இருந்தாலும் நீங்கள் அந்த வேலையை வந்து பர்ஃபெக்டாக முடிச்சிருவீங்க. அது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தனித்துவம் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லாங்க. நீங்கள் வந்து எப்பவுமே வந்து நீதி நேர்மைக்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் கூட இருக்கவங்கள வந்து உங்களை தகுந்த மாதிரி ஃபாலோ பண்ண சொல்வீங்க. இதனாலே வந்து ஒரு சில இடத்துங்களில் உங்களுக்கு வந்து மனசங்கடங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. சரிங்களா? ஏன்னா இப்போ நம்ம பர்ஃபெக்டாக இருப்போம், ஆனால் மற்றவங்களே அந்த மாதிரி பர்ஃபெக்டாக இருக்க சொன்னோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் சாத்தியப்படாது இல்லைங்களா? அந்த ஒரு காரணத்தினால ஒரு சில இடத்துங்களில் மட்டும் உங்களுக்கு வந்து சிறிதளவில் வந்து மனசங்கடங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணும்போது எல்லாருக்குமே எல்லா நலன்களும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிப்பீங்க. ஏன்னா பொது நலன் கருதுவதில் உங்களோட மிஞ்சினவங்க யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. உங்களுக்கு என்ன வயசானாலும் சரிங்க, அந்த வயசே கண்டிப்பாக தெரியாது. இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒரு 40 வயசு ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். மற்றவங்க உங்ககிட்ட பார்த்துட்டு உங்களுக்கு என்ன 27 வயசு ஆகுது, 28 வயசா அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் வந்து என்றைக்குமே இளமையாக இருப்பவங்க தான் வந்து நம்மளுடைய ரேவதி நட்சத்திர நண்பர்களுங்க. இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எந்த ஒரு துறையில இருந்தாலும் சரிங்க, அந்த துறையில வந்து அறிவாற்றல் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. எப்பவுமே வந்து நீங்கள் இருக்கின்ற துறையில வந்து மற்றவங்களுக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு தகுந்த விஷயங்களை வந்து ஷேர் பண்ணக்கூடிய வகையில் வந்து நீங்கள் அந்தளவுக்கு வந்து அறிவாற்றல் மிகுந்தவர்களாக இருப்பீங்க. நீங்கள் வந்து என்ன நடந்தாலும் சரிங்க, உங்களுடைய வாழ்க்கையில் வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது அப்படின்னாலும் அதெல்லாம் தாண்டி வந்து நீங்கள் வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக ஒரு நல்ல பீஸ்ஃபுல்லான வாழ்க்கை வாழணும் அப்படின்றதுல வந்து என்றைக்குமே வந்து நீங்கள் வந்து ஆர்வம் காட்டுவீங்க. அதற்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் வந்து நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து உங்களுடைய லைஃப் வந்து ரொம்பவே நல்லபடியாக இருப்பதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்குங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து எப்போவுமே வந்து மற்றவங்களால் வந்து ஈர்க்கப்படுவீங்க. இது வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன விஷயம் தாங்க. சரிங்களா? இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சொந்தக்காரங்க கூட இருக்கிறதுக்கு விட நீங்கள் உங்களுடைய நண்பர்களிடம் இருப்பதை தான் வந்து அதிகமாகவே விருப்பப்படுவீங்க. நீங்கள் திருமணம் ஆனவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணையுடன், அதாவது நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி அல்லது பெண்களாக இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய வாழ்க்கை துணை மேலே வந்து ரொம்பவே அளவு கடந்த அன்பு வச்சிருப்பீங்க. நீங்கள் வந்து நிறைய பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ்லாம் பண்ணணும் உங்கள் லைஃப்பில் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதற்காக வந்து ரொம்பவே அதிகமாக உழைப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உடன்பிறப்புகளான அண்ணனோ அக்காவோ அல்லது தங்கையோ தம்பியோ இருந்தாங்க அப்படின்னாலும் அவங்க மேலே அளவு கடந்த பாசம் வச்சுட்டு இருப்பீங்க. அவங்களுக்காக நீங்கள் எது வேணாலும் விட்டு கொடுப்பீங்க. உதாரணத்துக்கு இப்போ ஒரு சொத்து பிரச்சனை வருது அப்படின்னாலும் நீங்கள் அதெல்லாம் பெருசாக பொருட்படுத்தாமல் அவங்களுக்காக வந்து நீங்கள் அழகாக விட்டு கொடுத்துருவீங்க. இது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நல்ல சிறப்பு அம்சம் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லாங்க. சரிங்களா? இப்போது நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு என்றைக்குமே வந்து கெடுதல் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் நினைக்க மாட்டீங்க. உதாரணத்துக்கு இப்போ மற்றவங்க உங்களுக்கு கெடுதல் செஞ்சாங்க அப்படின்னாலும் சரி ஓகே பரவாயில்ல, இதில் என்ன இருக்குது, நம்ம வந்து எதுக்கு அவங்களுக்கு கெடுதல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நினைப்பீங்களே தவிர, அதாவது அவங்க நமக்கு கெடுதல் பண்ணிட்டாங்க அதனால் வந்து நம்மளும் அவங்களுக்கு கெடுதல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்றைக்குமே நினைக்க மாட்டீங்க. அதில் வந்து நீங்கள் ரொம்பவே நல்ல டைப்பான மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. நெக்ஸ்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்காக வாழ்கிறத விட மற்றவங்களுக்காக வாழ்கிறது வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. இப்போ உங்களுக்கு பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு சுதந்திரம் ரொம்பவே அதிகமாக கொடுப்பீங்க. ஆனால் அவங்க எதனா ஒரு சிறிய தவறு செய்தாங்க அப்படின்னா அவங்கள தண்டிப்பதற்கும் நீங்கள் ஒருபோதும் தயங்க மாட்டீங்க. உங்களுக்கு விளையாட்டுத்துறையில் ஆர்வம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. நெக்ஸ்ட் நீங்கள் வந்து என்றைக்குமே வந்து மற்றவங்களுடைய பொருட்களுக்கு வந்து ஆசைப்பட மாட்டீங்க. அதே மாதிரி உங்களுடைய பொருட்கள் வந்து மற்றவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னாலும், உங்களுக்கு தெரிஞ்சோ அல்லது தெரியாமல் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னாலும் அந்த அளவுக்கு வந்து பெரிதாக வருத்தப்பட மாட்டீங்க. நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்கன்னா, ஓகே நம்ம கிட்ட இருக்க பொருளால் வந்து அவங்களுக்கு நல்லது நடக்குது, சரி ஓகே அவங்க சந்தோஷமா இருக்காங்களா, அப்போ நமக்கும் ஹாப்பி தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருந்தன்மை விட்டு கொடுத்துட்டு போயிடுவீங்களே தவிர மற்றபடி வந்து நீங்கள் அதுக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருக்க மாட்டீங்க. இது உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு நல்ல தனித்துவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. உங்களை பெரும்பாலானோர் வந்து பத்திரிகை துறையில் வேலை செய்கிறவங்களா இருப்பீங்க. பத்திரிகை துறையில் முத்திரை பதிக்கும் திறன் உள்ளவர்களாக கண்டிப்பாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. நீங்கள் வந்து ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாகவே இருக்கும். உங்களுக்கு ஆன்மீகத்தில் வந்து பெரிய பெரியவர்கள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுடைய ஆசீர்வாதத்தால் உங்களுடைய வாழ்க்கை வந்து மிக சிறப்பாக போகுங்க. இப்போ நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே வந்து ரேவதி நட்சத்திர 4 பாதங்கள் நண்பர்களுக்கும் பொது பலன்கள்ங்க. இப்போ பாதம் வாரியாக பார்க்கலாங்க. ரேவதி நட்சத்திரம் முதல் பாதம், நட்சத்திர அதிபதி புதன் பகவான், ராசி அதிபதி குரு பகவான் மற்றும் நவாம்ச அதிபதி குரு பகவான்ங்க. இப்போ இந்த பாதத்தில் பிறந்த நீங்கள் வந்து எப்பவுமே வந்து சந்தோஷமா இருக்கணும்னு தான் நினைப்பீங்க. எந்த ஒரு சோகம் ஏற்படக்கூடிய விஷயம் நடந்தாலும் சரிங்க, அதை நீங்கள் பெரிதளவில் பொருட்படுத்த மாட்டீங்க. சரி ஓகே அது நடந்தது நடந்துருச்சு, நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம சைட்லேருந்து சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் சந்தோஷமாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களையுமே வந்து எப்பவுமே மகிழ்ச்சிகரமாக வச்சுக்கணும் அப்படின்றதுல வந்து உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. சரிங்களா? இப்போ நெக்ஸ்ட் அது மட்டும் இல்லாமல் மற்றவங்க எப்பவுமே நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக நீங்கள் கடவுள்கிட்ட என்றைக்குமே பிரார்த்தனை பண்ணிப்பீங்க. உங்களுக்கு மன உறுதி வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயம் எடுத்தீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக அந்த விஷயத்தில் வந்து 100% வந்து நீங்கள் சக்ஸஸ் அடைவீங்க. அது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தனித்துவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. உங்களுடைய கொள்கையிலேருந்து என்றைக்குமே நீங்கள் பின்வாங்க மாட்டீங்க. எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய கொள்கையில் நீங்கள் எப்பவுமே வந்து கரெக்டாக இருப்பீங்க. அதற்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் என்றைக்குமே ஏற்படாமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே ஏற்படுங்க. இப்போ சொத்துக்கள் வந்து உங்களுக்கு பூர்வீக சொத்து இருந்தது அப்படின்னாலும் நீங்கள் சுயமாக தான் சம்பாரித்து சொத்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி சுயமாகவே கஷ்டப்பட்டு சம்பாரிச்சுட்டு நீங்கள் வந்து உங்களுடைய சொத்துக்களை வந்து வாங்குவீங்க. நீங்கள் உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு எல்லை கோடு போட்டுப்பீங்க. அந்த எல்லை கோடை தாண்டி என்றைக்குமே வந்து நீங்கள் வெளியில் போக மாட்டீங்க. அதே மாதிரி இப்போது நெக்ஸ்ட் உங்களுடைய சொந்தக்காரங்க வந்து உங்களை வந்து எதனா வந்து மட்டமாக பேசினாங்க அப்படின்னாலும் எந்த காரணத்தை கொண்டும் அதை வந்து நீங்கள் வந்து ஒருபோதும் பொருட்க மாட்டீங்க. நெக்ஸ்ட் இப்போ மற்றவங்க உங்ககிட்ட வந்து எதனா ஒரு விஷயம் கேட்டாங்க அப்படின்னா அது எந்த ஒரு துறையில் வந்து ஹெல்ப் கேட்டாங்க அப்படின்னாலும் உங்களுக்கு தெரிஞ்ச அனைத்து விஷயத்தையுமே அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருவீங்க. உங்களுடைய மனதில் வந்து எப்பவுமே வந்து புது புது எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே இனிமையாக இருக்கும். மற்றவங்க வந்து ஈஸியாக வந்து உங்களுடைய பேச்சால் வந்து கவரப்படுவாங்க. இது இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ரேவதி நட்சத்திரம் 2ஆம் பாதம்ங்க.
நட்சத்திர அதிபதி புதன் பகவான், ராசி அதிபதி குரு பகவான் மற்றும் நவம்ச அதிபதி சனீஸ்வரர் பகவான்க. இந்த பாதத்தில் பிறந்தவர்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே வந்து சோம்பேறித்தனமாக இருக்கணும்னு சொல்லிட்டு விருப்பப்படவே மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் எப்பவுமே துருதுருன்னு இருப்பீங்க. உங்களை வந்து டக்குன்னு சொல்லிட்டு நைட் 2 மணிக்கு எழுந்து எங்கன்னா கடைக்கு அந்த மாதிரி போயிட்டு வாங்க அர்ஜென்ட் அப்படின்னாலும் நீங்கள் ஒருபோதும் உங்களுடைய சோம்பல் தன்மை காட்டாமல் சுறுசுறுப்பாகவே இருப்பீங்க. அது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. உங்களுடைய தாய் மற்றும் தந்தையர் மேலே வந்து நீங்கள் வந்து அளவு கடந்த அன்பு வச்சுக்கிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி அவங்கள என்றைக்குமே வந்து மகிழ்ச்சிகரமாக வச்சுக்கணும் தான் நினைப்பீங்க. ப்ளஸ் இப்போ வந்து யார் என்ன சொன்னாலும் சரிங்க, இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு, உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து இல்லை நம்ம தனியாக போகலாம், உங்களுடைய தாய் மற்றும் தந்தையரை விட்டுட்டு வாங்க அப்படின்னாலும் நீங்கள் ஒரு பொழுதும் அந்த மாதிரி செய்வீங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து அமைதியாக வந்து பேசி கன்வின்ஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய பெற்றோர்கள் வந்து என்றைக்குமே உங்கள் கூட தான் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்படுவீங்க. அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பெற்றோர்கள் வந்து என்றைக்குமே உங்கள் கூட தான் இருப்பாங்க அவங்களுடைய இறுதி நாட்கள் வரைக்குங்க. சரிங்க. உங்களுடைய பிள்ளைகள் வந்து பலரும் போற்ற வண்ணம், அதாவது இப்போ வந்து நிறைய பேர் வந்து உங்களுடைய பிள்ளைகள் வந்து அப்ரிஷியேட் பண்ணணும் அப்படின்றது தகுந்த மாதிரி உங்களுடைய பிள்ளைகள் வந்து ரொம்பவே நல்லபடியாக வளர்க்கணும் அப்படின்றதுல வந்து உங்களுக்கு ஆர்வம் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. அதற்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு என்னென்ன ஆசைகள் இருக்கோ உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அனைத்து ஆசைகளையுமே வந்து நிறைவேற்றுவீங்க. இது உங்ககிட்ட இருக்கக்கூடிய மற்ற ஒரு தனித்துவம் அப்படின்னு கூட சொல்லாங்க. இப்போது நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கை துணையை வந்து எந்த மாதிரிலாம் உங்ககிட்ட எதிர்பார்க்குறாங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் ரொம்பவே பக்குவமாக நடந்துப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து பணம் வந்து செலவழிப்பதில் எந்த காரணத்தை கொண்டு நீங்கள் பின்வாங்கவே மாட்டீங்க. அவங்க என்ன ஒரு விஷயம் கேட்டாங்க அப்படின்னாலும் நீங்கள் ஒருபோதும் தயங்காமல் பணத்தை வந்து செலவிடுவீங்க. அதே மாதிரி இப்போ உங்களுக்கு கோபம் அப்படின்னு வந்துடுச்சுன்னா நீங்கள் வார்த்தைகள் வந்து கொட்டி தீர்த்துருவீங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பேசுனதுக்கு வந்து ஃபீல் பண்ணுவீங்க. இது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு குணாதிசயம்ங்க. ஸோ இப்போ இது வந்து பொதுவாக எல்லாருக்குமே இருக்க ஒரு விஷயம் தான் இல்லைங்களா? நம்ம என்னதான் பொறுமையாக இருந்தோம் அப்படின்னாலும் ஒரு ஸ்டேஜில் நம்ம கோவம் வந்துடுச்சு அப்படின்னா அந்த சமயத்தில் என்ன பேசணும்னு தெரியாமல் பேசிடுவோம். அதற்கு பிறகு நம்ம வருத்தப்படுவோம். ஸோ இதனால் நீங்கள் வந்து பெரிதாக கவலைப்பட வேண்டிய அவசியம் அப்படின்றது கண்டிப்பாகவே கிடையாதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் ட்ரை பண்ணுறீங்க உங்களுடைய லைஃப்பில், அது பல தடவை ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னாலும் நீங்கள் ஒரு பொழுதும் பின்வாங்க மாட்டீங்க. மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ணி அந்த விஷயத்தில் வந்து நம்ம எப்படியாவது வெற்றி அடைஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வம் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க உங்களுக்கு. அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த விஷயத்தில் கண்டிப்பாக வந்து வெற்றி அடைவதற்கும் உங்களுக்கு வாய்ப்புகள் எப்பவுமே அதிகமாக இருக்குங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ரேவதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்து நண்பர்கள். நட்சத்திர அதிபதி புதன் பகவான், ராசி அதிபதி குரு பகவான் மற்றும் நவம்ச அதிபதி சனீஸ்வரர் பகவானுங்க. உங்களுக்கு எப்பவுமே தெய்வ வழிபாடு மற்றும் ஆன்மீகத்தில் நாட்டம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. இப்போ ஒரு சில அன்பர்கள் வந்து நீங்கள் மன வருத்தத்தோடு இருந்தீங்க அப்படின்னாலோ அல்லது நீங்கள் மகிழ்ச்சிகரமாக இருந்தீங்க அப்படின்னாலோ உங்களுடைய மகிழ்ச்சி மற்றும் சோகத்தை எல்லாத்தையுமே வந்து நீங்கள் தெய்வத்துக்கிட்ட தான் தீர்ப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களை நிறைய நண்பர்கள் வந்து எப்பவுமே வந்து இந்த தெய்வீக வழிபாடுகளுக்காக நீங்கள் வெளியூருக்கோ அல்லது வெளிநாட்டுக்கோ நிறைய தடவை வந்து பிரயாணம் பண்ணணும்னு நினச்சிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய பிரயாணமும் பண்ணுவீங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனை வந்தது அப்படின்னாலும் கடவுளோட அனுகிரகம் உங்களுக்கு என்றைக்குமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க.
உங்களை வந்து என்றைக்குமே வந்து அன்பால் மட்டும்தான் யாராக இருந்தாலும் கட்டுப்படுத்த முடியுமே தவிர, நீங்கள் ஒர்க் பண்ணுற இடமா இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய வீட்டில் இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய நண்பர்கள் அல்லது சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரிங்க, மற்றபடி வந்து உங்களை அதிகாரமாக யாருன்னா வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா அது வந்து அவங்க செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு. என்றைக்குமே உங்களை வந்து யாராலையும் கட்டுக்குள்ளே கொண்டு வரவே முடியாதுங்க. சரிங்களா? இப்போ உங்களுடைய தகுதியை வந்து யாருன்னா வந்து ரொம்ப கேவலப்படுத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய சுய கௌரவத்தை யாருன்னா வந்து கேவலப்படுத்துனாங்க அப்படின்னா ஒரு பொழுதும் அவங்கள வந்து விட்டு கொடுக்க மாட்டீங்க. அதே மாதிரி இப்போ உங்களுடைய எதிரிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்கள என்றைக்குமே நீங்கள் வந்து அவங்கள வந்து மன்னிக்க மாட்டீங்க. அவங்கள வந்து கடைசி வரைக்குமே நீங்கள் வந்து தள்ளி தான் வைப்பீங்க. அதுக்குன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட எப்பவுமே போய் சண்டைலாம் போட்டுக்கிட்டு இருக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் எந்த ஒரு சண்டைக்கும் போக மாட்டீங்க. ஆனால் அதே சமயம் வந்த சண்டையை என்றைக்குமே வந்து விட மாட்டீங்க. சரிங்களா? இப்போ உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ரொம்ப பெரிய அச்சீவ்மெண்ட்லாம் அடையணும் அப்படின்றதுக்காக வந்து நீங்கள் ரொம்பவே அயராது உழைப்பீங்க. அதற்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் வந்து உங்களுடைய லைஃப்பில் வந்து நீங்கள் வந்து நிறைய பெரிய விஷயங்கள்லாம் கண்டிப்பாக அச்சீவ் பண்ணுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. இப்போ மற்றவங்க வந்து அவங்களுடைய ரகசியங்களை வந்து உங்ககிட்ட சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் ரகசியங்களை காப்பாற்றுறீங்களோ இல்லையோ, மற்றவங்க ரகசியத்தை வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக காப்பாற்றுவீங்க. மற்றவங்க வந்து உங்ககிட்ட என்ன தான் வற்புறுத்தி கேட்டாலும் சரி, மற்றவங்களோட ரகசியத்தை வந்து அவங்கள தவிர வேறு யார்கிட்டயுமே நீங்கள் ஷேர் பண்ணிக்க மாட்டீங்க. இது உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு பெரிய தனித்துவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. நீங்கள் பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா அதிகமாக வந்து ஆடை அணிகலன்கள் வாங்கி போட்டுக்கணும். புது புது டிசைன்ஸில் வந்து சாரீஸ் வந்திருக்கு அல்லது சுடிதார்ஸ் வந்திருக்கு அப்படின்னா அதெல்லாமே வாங்கி நம்ம வந்து போட்டுக்கணும் அப்படின்றதுல ஆர்வம் வந்து ரொம்பவே அதிகமாக காட்டுவீங்க. நீங்கள் வந்து சமுதாயத்தில் இருக்கின்ற அனைவருமே வந்து ஒரே மாதிரி தான் வந்து மதிப்பீங்க. அதாவது இவங்க இல்லாதப்பட்டவங்க, இவங்க இருக்கப்பட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யார்கிட்டையும் பாகுபாடுலாம் காட்ட மாட்டீங்க. எல்லார்கிட்டையும் வந்து ஒரே மாதிரி தான் நடந்துப்பீங்க. இது உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு தனித்துவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. உங்களுடைய பேச்சை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே வந்து ரொம்பவே இனிமையாக இருக்குங்க. நீங்கள் எந்த இடத்துல பேசுனீங்க அப்படின்னாலும் அந்த இடம் முழுவதுமே வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமா இருப்பாங்க. இது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தனித்தன்மை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ உங்களுக்கு கோவமே வருது அப்படின்னா கூட நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் கெட்ட வார்த்தைகள் பயன்படுத்துவதோ அல்லது மற்றவங்களுடைய மனதை காயப்படுத்துவதோ அந்த மாதிரி செயல்கள் என்றைக்குமே செய்ய மாட்டீங்க. நீங்கள் இன்கேஸ் கோவத்தில் பேசுனீங்க அப்படின்னாலும் கூட முடிஞ்ச வரைக்கும் வந்து கொஞ்சம் பார்த்து பொறுமையாக பக்குவமாக தான் பேசுவீங்க. இது உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு தனித்துவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. உங்களுக்கு வந்து எப்பவுமே மற்றவங்க கிட்ட கையை கட்டிட்டு வேலை பார்க்கறது வந்து பிடிக்காதுங்க. அதற்கு பதிலாக வந்து எப்பவுமே சுய தொழில், ஒரு சின்ன தொழிலாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளோட சக்திக்கு தகுந்த மாதிரி ஒரு சுய தொழில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்பார்த்த வண்ணமாக வந்து எப்பவுமே வந்து ஒரு சுய தொழில் தான் பண்ணிட்டு இருப்பீங்க. இது உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு தனித்துவம் அப்படின்னு கூட சொல்லாங்க. நெக்ஸ்ட் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதம்ங்க. நட்சத்திர அதிபதி புதன் பகவான், ராசி அதிபதி குரு பகவான் மற்றும் நவம்ச அதிபதி குரு பகவானுங்க. உங்களுக்கு வந்து மற்றவங்களை, அதாவது மனிதர்களை நம்புறதை விட நீங்கள் கடவுள் நம்பிக்கை ரொம்பவே அதிகமாக உள்ளவர்கள்னு சொல்லாங்க. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருன்னா எதுனா ஒரு விஷயம் சொன்னாங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க. ஆனால் கடவுள் மேலே நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, பாரத்தை போட்டு உங்களுடைய லைஃப் வந்து நல்லபடியாக ரன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. உங்களுக்கு வந்து எந்த ஒரு சுச்சுவேஷனாக இருந்தாலும் சரிங்க, அதை வந்து அமைதியாக பேசி தீர்க்கணும்னு விருப்பப்படுவீங்களே தவிர எந்த காரணத்தை கொண்டும் சண்டை சச்சரவு அந்த மாதிரிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவே மாட்டீங்க. இன்கேஸ் உங்களுக்கு தெரிஞ்சு இப்போ எங்கன்னா வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னாலும் கூட நீங்கள் அந்த இடத்த விட்டு விலகி வந்துடுவீங்களே தவிர மற்றபடி வந்து அந்த இடத்துல வந்து உள்ள நுழைஞ்சிட்டு நீங்கள் சண்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்குமே விருப்பப்பட மாட்டீங்க.
உங்களுக்கு வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகம். என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஏழை எளிய மக்கள் இருக்காங்க இல்லைங்களா? ஒரு சில நண்பர்கள் வந்து அடுத்த வேளை உணவுக்கே இல்லாமல் ரொம்பவே திண்டாட்டத்தில் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு எப்பவுமே உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. அதே மாதிரி வந்து இப்போது ஒரு சில அன்பர்கள் வந்து ஊனமுற்றவர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து உதவிகள் அதிகமாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆர்வம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. இப்போ உங்களுக்கு வந்து யாருன்னா வந்து தவறு பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஒரு பொழுதும் அவங்களை எதிர்ப்பதற்கு வந்து நீங்கள் தயங்கவே மாட்டீங்க. எந்த ஒரு சுச்சுவேஷனாக இருந்தாலும் சரிங்க, அவங்கள வந்து எதிர்த்து நின்று போராடுவீங்க. அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே வந்து எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அமைதியாக தான் பேசணும்னு நினைப்பீங்க. நீங்கள் எதிர்த்து போராடினாலும் கூட ரொம்பவே அமைதியாக தான் பேசுவீங்களே தவிர எந்த காரணத்துக்கு கொண்டும் உங்களுடைய கோவத்தை வந்து என்றைக்குமே யாருக்கிட்டையுமே நீங்கள் வந்து வெளிப்படுத்த மாட்டீங்க. உங்களுடைய தாய் மற்றும் தந்தையரிடம் வந்து ரொம்பவே அளவு கடந்த அன்பு வச்சுக்கிட்டு இருப்பீங்க. அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பிள்ளைகளோ அல்லது உங்களுடைய மனைவியிடமோ அல்லது உங்களுடைய கணவரிடமோ வந்து நீங்கள் ரொம்பவே அளவுக்கு அதிகமான அன்பு வச்சுருப்பீங்க. ஆனால் ஒரு சின்ன நெகட்டிவ் என்ன அப்படின்னா, அந்த அன்பை வந்து நீங்கள் யார்கிட்டயுமே வெளிப்படுத்த மாட்டீங்க. சரிங்களா? குடும்பத்தார்கிட்ட. ஆனால் அவங்கள பற்றி வந்து நீங்கள் பெருமையாக வந்து வெளியில் போயிட்டு உங்களுடைய நண்பர்களிடையோ அல்லது உங்களுடைய உறவினர்களிடையோ ரொம்பவே வந்து அளவுக்கு அதிகமாகவே பெருமையாக பேசுவீங்க. இது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சின்ன நெகட்டிவ்னே சொல்லாங்க. ஏன்னா இப்போ நம்ம வந்து அன்பு காட்டுறவங்ககிட்டே ஸ்ட்ரைட்டாக வந்து சொன்னோம் அப்படின்னா அதோடைய தன்மை வந்து ரொம்பவே நல்லபடியாக இருக்குங்க. சரிங்களா? ஓகே. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களை வந்து அன்பால் மட்டும்தான் யாராக இருந்தாலும் கட்டுப்படுத்த முடியுமே தவிர மற்றபடி வந்து உங்களை அதிகாரத்தால் யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க. உங்களுடைய உயர் அதிகாரி வந்து இல்லை நீங்கள் இதை இன்னைக்கு பண்ணி முடிச்சுட்டு தான் போகணும் அப்படின்றாங்கன்னா ஒரு பொழுதும் அவங்க சொல்கிற பேச்சுக்கு நீங்கள் மதிப்பே கொடுக்க மாட்டீங்க. ஆனால் அதே உயர் அதிகாரி வந்து உங்ககிட்ட வந்து அன்பை தன்மையாக சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் அமைதியாக கேட்டுட்டு சரிங்க ஓகே நான் அந்த வேலையை வந்து முடிச்சு கொடுத்துட்டே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து நீங்களே வந்து அன்பாக உட்காந்துட்டு அந்த வேலையை வந்து முடிச்சு கொடுத்துட்டு போயிடுவீங்க. நீங்கள் வந்து எப்போவுமே வந்து நீதி நேர்மைக்காக போராடுவதில் வல்லுநர்கள்னு சொல்லிட்டு சொல்லாங்க. உங்களுக்கு இப்போ ஒரு இடத்துல நீங்கள் இருக்கீங்க, அந்த இடத்துல வந்து ஒரு அநியாயம் நடக்குது அப்படின்னா அதை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்குது. ஆனாலும் நீங்கள் அமைதியான வழியில் தான் போராடுவீங்களே தவிர எடுத்த உடனே சண்டைன்ற மாதிரி பிரச்சனையில் என்றைக்குமே இன்வால்வ் ஆக மாட்டீங்க. இப்போ நீங்கள் அதிகப்படியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்பப்பெல்லாம் விடுமுறை கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அதே மாதிரி இப்போ உங்களுக்கு வந்து நிறைய அறிமுகம் கிடைக்குங்க. இந்த ஆன்மீகத்தில் இருக்கின்ற பெரியவர்களுடைய அறிமுகம் வந்து ரொம்பவே அதிகமாக கிடைக்குங்க. ஸோ அவங்க வந்து கொடுக்கின்ற அட்வைஸை வச்சுக்கிட்டு உங்களுடைய லைஃப்பில் வந்து நீங்கள் மேலும் மேலும் கண்டிப்பாக உயர்ந்து செல்வீங்க. நெக்ஸ்ட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகப்படியாக வந்து உங்களுடைய வேலை நாட்கள் தவிர மற்ற நாட்கள் வந்து இந்த கோவில் பணிகளில் வந்து ரொம்பவே வந்து அளவு கடந்த நாட்டம் வந்து வச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஸோ உங்களுக்கு எப்பப்பெல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச கோயிலுக்கு போயிட்டு கோயிலை வந்து சுத்தப்படுத்துவதோ அல்லது அந்த கோவிலில் ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னா உங்களால் முடிஞ்ச அனைத்து வேலைகளும் செய்துட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறதுல வந்து நீங்கள் ரொம்பவே இன்ட்ரெஸ்டடாக இருப்பீங்க. இப்போ வந்து உங்களில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்துட்டு இருப்பீங்க. ஆனால் நீங்கள் வந்து ரொம்பவே கடினமாக உழைச்சிட்டு ஒரு நல்ல உயரத்துக்கு ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் போவீங்க அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்ல முடியுங்க. சரிங்களா? ஓகே ரேவதி நட்சத்திர நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம வந்து ரேவதி நட்சத்திரம் 4 பாதங்கள் நண்பர்களுக்குமே பொது குணாதிசயங்கள் மற்றும் ஒவ்வொரு பாதத்து நண்பர்களுக்கும் தனித்தனியான குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்ற தகவல் பற்றி தெரியப்படுத்தியிருக்கோங்க. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம் ரேவதி நட்சத்திர நண்பர்களே. Thank.